ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கைத்தொழில் களஞ்சியம் சேனலில் ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்துட்டு வரோம் பார்த்தீங்களா? அதுக்கான ப்ராக்டிஸ் இமேஜ் தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம்.
இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு Feather stitch பார்க்கலாம்.
ஸ்டிச்சஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் முப்பது ஸ்டிச்சஸ் கிட்ட நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அது எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Kaitholil Kalanchiyam YouTube channel number contact contact number change ஆயிடுச்சு, அதை யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Eight nine zero three six three seven nine zero eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம இனிமேல் நீங்கள் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பூச்சை கூட ஃப்ரேம் சேல்ஸ் பண்ணுறோம், தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight nine zero three six three seven nine zero eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இப்போ Feather stitch போடுறதுக்கு நான் சிம்பிளாக ஒரு ஹார்ட் டிசைன் எடுத்திருக்கிறேன். இந்த ஹார்ட் டிசைன் போ இதில் வந்து நம்ம எப்படி Feather stitch போடலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ Feather stitch போடுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியிலேருந்து நீடில் வெளியில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீடில் இந்த மாதிரி வெளியில் எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போடுவோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு Feather stitch எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், நீடில் எப்படி நான் இன்சர்ட் பண்ணுறேன்றதை பாருங்கள். ரெண்டாவது இது பாருங்கள், இந்த நீடில் இந்த இடத்துல நம்ம இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணி இப்படி வெளியில் எடுத்துக்கணும். நம்ம செயின் ஸ்டிச்சுக்கு எப்படி ரவுண்டு ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டினியூஸாக போடணும். பாருங்கள் எப்படி எடுத்தாச்சு. வெளிப்பகுதியிலேருந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ச ஃபஸ்ட்டு அதே லைனில் குத்திட்டு அடுத்து வெளிப்பகுதியிலேருந்து எடுத்தோம். அதே மாதிரி இந்த சைடில் பார்த்திங்கன்னா வெளிப்பகுதியிலேருந்து எடுத்து திரும்ப சென்டர் லைனுக்கு கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி தாங்க Feather stitch போடணும். நம்ம எப்படி உங்களுக்கு மூணு லைன் போட்டுட்டு நான் சொல்லி காமிச்சிருப்பேன், போட்டு காமிச்சிருப்பேன். அதே இது என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம லைனே இல்லாமல் லைன் இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நீங்கள் போடணும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு இதே மாதிரி திரும்பவும் இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக ஃபெதர் ஸ்டிச்சை போட்டுகிட்டே வரணும். நீங்கள் போடுறதா இருந்தால் நல்லா சின்ன சின்னதாக நெருக்கமாக போடுங்க. போட்டு நீங்கள் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் வந்து நெருக்கமாக போட்டேன்னா உங்களுக்கு தெரியாது, அதனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டு டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு போட்டு உங்களுக்கு போட்டு ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து இந்த ஃபெதர் ஸ்டிச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு நம்ம ஆரி ஒர்க் போடும்போது செயின் ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் ஃபெதர் ஸ்டிச்சே வந்து சுற்றி போட்டுட்டு, இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நான் ஹார்ட் ஷேப் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணுன்னா you neck மாதிரி போட்டுட்டு அப்படியே இதை சுற்றியே Feather stitch போட்டுட்டு அங்கங்கே நான் போடுற மாதிரியே டிசைனை போட்டு போட்டிங்கன்னா கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்லாம் கைக்கு கொடுத்துக்கலாம், கைக்கு பார்ட்ரு மாதிரி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ப்ளவுஸோட பேக் சைடுக்கும் நீங்கள் பார்ட்ரு மாதிரி கொடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஃபெதர் ஸ்டிச்சை யூஸ் பண்ணி ப்ளவுஸ்க்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக போடுங்க.
இந்த லைனில் செகண்ட் லைனில் நாட்டை போடணும். இங்கே இன்சர்ட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது திரும்பவும் ஆப்போசிட் சைடு இந்த இடத்துல திரும்பவும் ரிங் ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டினியூஸாக போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். பாருங்கள், இதே மாதிரி நான் ஃபுல்லாக இது வரைக்கும் போட்டு முடிச்சுக்கிறேன். இது தனியாகவும் இந்த சைடு தனியாகவும் நம்ம போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம இந்த சைடை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேக் சைடு எண்டு not போட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ செகண்ட் டைம் திரும்பவும் இதே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த சைடை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணலாம். இந்த சைடை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நம்ம எப்பயும் போல் சென்டரில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடில் ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிட்டு தான் நம்ம போடணும். இப்போது இந்த சைடு எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கம் போடலாம். சென்டரில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபெதர் ஸ்டிச்சை கண்டினியூஸாக போடுங்க. நீங்கள் ரெண்டு பக்கம் எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெளிப்பக்கத்தில் குத்திட்டு அப்படியே சென்டருக்கு நீடியில் கொண்டு வரணும். வெளிப்பக்கம் குத்தி சென்டருக்கு நீடியில் கொண்டு வரணும். சரிங்களா? ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிட்டோம், அவ்வளோதான். அதே மாதிரி அந்த சைடு வெளிப்பக்கத்தில் லெஃப்ட் சைடில் வெளிப்பக்கத்தில் குத்தி ரைட் அப்படியே சென்டருக்கு கொண்டு வரணும். ரிங் ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகேவா? நாட்டை போட்டுக்கோங்க. அடுத்தது திரும்ப திரும்பவும் ரைட் சைடில் வெளிப்பக்கம் குத்தி சென்டருக்கு கொண்டு வந்துடணும். நீடில் கொண்டு வந்து இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு இதே மாதிரி கண்டினியூஸாக ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக ஃபினி ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு சின்ன ஹார்ட்டாக போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் வந்து யூ ஷேப் நெக்கு பானைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பேக் சைடு வந்து எண்டு not போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போது இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்புக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பேக் சைடில் நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு போடலாம் சொன்னேன். இப்படியே போட்டால் நல்லா இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா அங்கங்கே ஒரு ஃப்ரெஞ்ச் not போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் நாட்டு இல்லாட்டி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பூ டிசைனை கூட நீங்கள் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இப்போது நான் ஃப்ரெஞ்ச் not எப்படி போடுறதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பிங்க் கலரில் எடுத்திருக்கேன் த்ரெட்டு ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். அந்த ஆறு இருக்கும் பார்த்தீங்களா, அது எதுவுமே பிரிக்காமல் நான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு அதை அப்படியே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் வந்திருக்குது பார்த்தீங்களா, நான் உள் பகுதியில் மட்டும் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த இடத்துல குத்தி வெளியில் எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துகிட்டு இந்த த்ரெட்டை அப்படியே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த த்ரெட்டை பிடிச்சிட்டு ஒரு மூணு டைம் ரொட்டேட் பண்ணணும். ஒன் டூ த்ரீ அப்படியே பக்கத்துலேயே குத்திடுங்க. நம்ம எங்கே நீடில் எடுத்தோமோ அதுக்கு பக்கத்துலேயே குத்திட்டு அடிப்பகுதி வழியாக வெளியில் எடுத்துக்கோங்க.
அப்படியே வெளியில் எடுத்துக்கோங்க. அடிப்பகுதி வழியாகவே வெளியில் எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ளவுஸில் கூட நீங்கள் ரெண்டு சைடுமே அதே மாதிரி பிங்க் கலரில் கொடுத்து கொடுத்து பண்ணிக்கலாம். ஒரு ப்ளவுஸோட கலருக்கு மேட்சாக நீங்கள் பார்த்துக்கணும். கான்ட்ராஸ்ட்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக தெளிவாக தெரியும் உங்களுக்கு. ஃப்ரெஞ்ச் நாட்டை ஃபுல்லாகவே நீங்கள் போட்டுக்கணும். ரெண்டு சைடும் போட்டுக்கோங்க. நான் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு உள்பக்கம் மட்டும் கொடுத்து ஃப்ரெஞ்ச் not போடுறேன். அதே மாதிரி மூணு டைம் ரொட்டேட் பண்ணிவிட்டு நீடியில் அதே இடத்துக்கு பக்கத்தில் தான் கொடுக்கணும். ரொம்ப தள்ளி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் not நல்லா தெரியாது. இந்த மாதிரி கொடுத்துக்கணும். நம்ம ஃப்ரெஞ்ச் not எப்படி போடுறது அப்படின்றதுக்கான வீடியோ எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதில் என்னென்ன டிசைன்லாம் போடலாம் ஃப்ரெஞ்ச் நாட்டை யூஸ் பண்ணி அப்படின்றதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான். அடுத்து திரும்பவும் பாருங்கள், நீடில் அந்த இதுக்கு பக்கத்துலேயே எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு த்ரெட்டை இந்த த்ரெட்டை அப்படியே பிடிச்சிட்டு one two three three time rotate பண்ணிவிட்டு உள்ளக்க இன்சர்ட் பண்ணி பக்கத்துலேயே தான் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணி அடிப்பகுதி வழியாக வெளியில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லாவே எடுத்துக்கோங்க, டைட்டாக போட்டுக்கோங்க. இது மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக ஃப்ரெஞ்ச் நாட்டை இது ஃபுல்லாகவே போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரியே ரெண்டு சைடுமே வந்து என்ன பண்ணுங்கள், Feather stitch போட்டு முடிச்சுட்டு ரெண்டு சைடுமே ஃப்ரெஞ்ச் not போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு ஏதாவது குட்டி குட்டி ஃப்ளவர் கூட நீங்கள் போட்டு இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம Feather stitch யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு சூப்பராக ஒரு டிசைன் போட்டோம். உங்களுக்கு சிம்பிளாகவே உங்களுக்கு டிசைன் போட்டு சொல்லி கொடுத்துட்டேன். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் ஏதாவது போட்டு முடிச்சிங்கன்னா நம்ம கிளாஸை ஃபாலோ பண்ணி போடுறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி வைங்க. நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குதுன்றதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபெதர் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கைத்தொழில் களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பூஜை கூட ஃப்ரேம் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight nine zero three six three seven nine zero eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.